குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளார். கம்பஹா நீதவான் முன்னிலையில் அவர் இன்று முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னதாக திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர் ஒருவரால் வழங்கப்பட்ட தகவலுக்கமைய கம்பஹா வெளிவேறிய பகுதியில் துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டது. குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டது என ஆரம்பகட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேற்று முற்பகல் அழைக்கப்பட்டிருந்தார். இதன்போது குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டமை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.